குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம் Dinamalar நேயர்களே. பல்வேறு அரசியல், பொருளாதார, சமுதாய பிரச்சனை அலசக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இன்று நம்மிடையே டாக்டர் ராஜ்குமார் வந்திருக்கிறார்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஜெயகிருஷ்ணன்.
டாக்டர், இப்போ சமீப காலமாக பெண்களுக்கு வந்து அந்த பாலியல் பிரச்சனை தொல்லை என்பது அதிகமாக காணப்படுகிறது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்திலேயே ஒருத்தை கிருஷ்ணகிரி அப்படின்னு ஏற்பட்டிருக்கிறது. ஒரு பதிமூணு வயசு பெண்ணு அந்த பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் மூணு வயது ஒரு குழந்தை பிரச்சனை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொல்கத்தா, அங்கே வந்து ஒரு டாக்டரு வந்து பலாத்காரம் செய்து கொலை செய்திருக்கிறார். ஸோ இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இது எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
அதாவது ஓவரால் ஒரு மாரல் டீக்ரடேஷன் ஆஃப் சொசைட்டிம்பாங்க. சமூகமே அது மாதிரி ஒரு அழிவை போய் நோக்கி ரொம்ப ரொம்ப விரைவில் விரைஞ்சு கொண்டே இருக்கிறதுங்கிறது தெரியுது. ஆனால் இப்போ வந்து இப்போ பிரச்சனை நமக்குள்ளே இருக்குது ஜெயகிருஷ்ணன். கடந்த ரெண்டு மூணு நாளே பல சேனல்ஸ் நான் பேசியிருக்கேன். இது எப் எப்படி நடந்துச்சு இந்த கொலை, இது கொலையா, இது வந்து தற்கொலையா, அது பலர் சேர்ந்து கேங் ரேப் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ப்ரூவ் ஆயிருக்கு இந்த கல்கட்டா டாக்டர் இதில். இப்போ லேட்டஸ்ட் பிஎம் ரிப்போர்ட்டில் இது டெஃபினட்டாக ரெண்டு மூணு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம்
ஏன்னா அந்த கை கால்லாம் அந்த மணிக்கட்டுலாம் பிடிச்ச கை காலை ஒரு ஒரு மனிதனால எப்படி ரெண்டு கையும் ரெண்டு காலும் பிடிக்க முடியும்?
ம்
ஸோ டெஃபினட்டாக பலர் இதில் வந்து ஈடுபட்டிருக்காங்கங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஸோ அது ஒரு பக்கம். பட் இன்றைக்கி நம்ம வந்து I would like to speak எப்படி இதுக்கு நம்ம வந்து என்ன ஸ்டெப்ஸ் எடுத்து நம்ம சமுதாயத்தை பெண்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு நல்ல சமுதாயம் ஆக்க முடியும், ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியும் தான் நான் பேச முடியும். So one thing I will say straight, இன்றைக்கி டாக்டர் அர்ச்சனா பிரசாத்னு எம்ஓபி வைஷ்ணவுடைய பிரின்சிபல் நாலாயிரம் பெண்கள் இருக்காங்க. அது வந்து நிறைய அதில் வந்து நார்த் இந்தியன் பெண்கள் அதெல்லாம் இருக்காங்க. அவங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது நாலாயிரம் பெண்களும் தமிழ்நாட்டுடைய காவல் உதவி ஆப் செயலியை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
ம்
இதை வந்து உங்களுடைய through Dinamalar and through you Jayakishan மக்களுக்கு நான் எடுத்து சொல்ல போகிறேன். ஏறக்குறைய நாலஞ்சு கோடி பெண்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். இதில் வந்து இந்த ருக்குமணி ருக்குமணி மாதிரி வயசானவங்களாம் விட்டிங்கன்னா யங்ஸ்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு கோடி வரைக்கும் இருக்கலாம். யங்ஸ்டர்ஸ்னால் ஃப்ரம் இந்த காலத்து மூணு வயசு நாலு வயசுல இந்த நாய்ங்க பிடிக்கிறானுங்களே. ஸோ பட் அதில் வந்து மொபைல் ஃபோன் உள்ள ஆட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியிலேருந்து ரெண்டு கோடி வரைக்கும் இருக்கலாம். அந்த ஒன்று ரெண்டு கோடி இருக்க இடத்துல இப்போ ரெண்டுலேருந்து நாலு லட்சம் பெண்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் இந்த செயலியை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
ம்
சச் அ குட் ஆப். இது முதல் ஹிமாச்சல் பிரதேஷில் சக்தின்னு பெண்கள் நாரி சக்திக்காக கொண்டு வந்திருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே தமிழ்நாடு வந்து அது ஒரு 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 ரேஸ்லேயே ஒரு முதல் இடத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் காவலன்னு I think E P S இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. அப்புறம் மாண்புமிகு ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் ஏப்ரல் நாலாம் தேதி அவர் வந்து காவல் உதவின்னு கொண்டு வந்திருக்கார். நான் வந்து அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணது ஈஸியாக, அது நொட்டு பார்க்கலாமான்னு பார்த்தேன்.
ம்
நொட்டு பார்க்க முடியாது, ஃபஸ்ட் கிளாஸாக ஃபங்க்ஷன் ஆகுது. நானும் அந்த பிரின்சிபல் அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம். இன்றைக்கி மூன்று நாலு மணிக்கு அழகாக டவுன்லோட் ஆகுது. ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் இருக்குது. முப்பது நாற்பத்தஞ்சு செகண்டில் டவுன்லோட் ஆகுது. நம்ம பெண்கள் எல்லாரும் சூடாக பர்கர் சாப்பிட்ணும், சூடாக பீட்சா சாப்பிடணும், சூடாக வடையை சாப்பிட்ணுன்னு ஸ்விக்கி, ஜொமேட்டோ, இது அதுன்னு என்னமோலாம் ஆப்பு டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களே. நான் பெண்களை கேட்குறேன், பெண்களை பெற்ற அம்மா அப்பாவும் கேட்குறேன், அண்ணன் தம்பி கேட்குறேன், தயவு செய்து தமிழ்நாட்டில் எல்லாரும் இந்த காவல் உதவி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. Number one, free. அதில் எப்படின்னா சென்டர் ஒரு பட்டன் இருக்குங்க. ஒரு மூணு வாட்டி ரெண்டு வாட்டி அது மாதிரி இப்போ பர்சிஸ்டண்ட்டாக கை த தட்டி படுறதுக்கு பதிலாக பர்சிஸ்டண்ட்டாக ரெண்டு மூணு வாட்டி அடித்தா அவங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு டவுட் இருந்தால், இது எல்லா பெண்களுக்கும் இதுதான் சொல்லுவேன். நீங்கள் ஒரு பஸ் ஸ்டாப்பில் இருக்கீங்க, எங்கேயோ ஒரு இருக்கீங்க, ஒரு மனிதனோட ஆம்பளையோடைய நடவடிக்கை உங்களுக்கு என்னமோ ஒரு டவுட் இருந்துச்சு, இல்லை அவங்க வந்து கேட்பாங்க எதுக்காக நீ சும்மா அடிச்சேன்னு கேட்பாங்கன்னா நீங்கள் நினைக்காதீங்க. டப்பு டப்பு டப்புன்னு ரெண்டுக்கு மூணு வாட்டி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. கிட்ட இருக்கிற உங்களுக்கு ஒரு ட்ராப் வேணும்னா வந்துடுவாங்க காவல் உதவி, கிட்ட இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுவாங்க, ஆல் விமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலர்ட் போகும். இதை தவிர இன்னொரு விஷயம் நான் செக் பண்ணேன் ஜெயகிஷன், ரெண்டு பேருக்கு போயிடுது. உங்கள் அண்ணனோ இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு இந்த காலேஜில் இருக்கிறவங்களோ அல்லது உங்கள் அம்மா அப்பாவோ அவங்களுக்கும் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம். இந்த பெண் அது மாதிரி கல்கட்டாவில் இது மாதிரி ஒரு செயலி இருந்து வந்தோடனே டப்பு டப்புன்னு அடிச்சிருந்தா இப்போ காலேஜ்லேருந்து மற்றவங்க உள்ளே வந்திருப்பாங்க, இவன் ஓடி இருப்பான், இந்த இந்த மூணு நாலு பேர் ஓடி இருப்பாங்க. ஸோ இது இந்த வகையில் போஸ்ட்மார்ட்டம், not the actual உடல் ஒரு இது போஸ்ட்மார்ட்டம், பட் I'm saying இது பண்ணால் பல விஷயங்கள். இந்த மூணு வயசு நாலு வயசு பெண்களை பிடிச்சி ஒரு பொண்ணு கூட இந்த ஜஷ்வந்த்னு ஒருத்தன் தன்னோட இந்த பொண்ணை எடுத்து கண்டு தண்டமாக வெட்டி சூட் கேஸ்லாம் போட்டு எடுத்து போனான். அது மாதிரியான மிருகங்கள், இதுங்கெல்லாம் அசுரர்கள், மிருகங்கள், இவங்கெல்லாம் அவங்க அவங்களுக்கு என்ன பண்ணால் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம், அதை விட்டுருங்க.
ம்
பட் டீனேஜ் கேர்ள்ஸ் ஒரு twelve yeah anybody is handling a mobile phone எல்லாரும் இதை வச்சுக்கணும். அண்ட் முடி மேக்ஸிமம் நாம் எல்லாரும் ஆண்கள் என்ன பண்ணணும், அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, பெண்கள் யூஸ் பண்ணட்டும். இது வந்து டவுன்லோட் ஃபார் எவ்ரிபடி. ஸோ ஒரு ஒரு மாலுக்கு போகிறாங்க, வெளில வராங்க, சினிமாலேருந்து போகிறாங்க, இந்த இன்டர்வியூ நீங்கள் எல்லாரும் இந்த பகுதியை எடுத்து எல்லாருக்கும் அனுப்புங்க, தயவுசெய்து டவுன்லோட் பண்ணுங்கள். நமது சமுதாயத்தை நம்ம பெண்களை காப்பது நமது கடமை. இந்த பார்ட் ஜெகேஷன் வைரலாக போகணும், அப்போ தான் நம்ம பெண்களை காப்பாற்ற முடியும்.
ம் டாக்டர், இப்போது நீங்கள் சொல்கிறீங்க இந்த காவலன் என்ற ஒரு ஆப் இல்லாதனால தான் வந்து பெங்காலில் இது மாதிரி விஷயம் நடந்து விட்டது அப்படின்னு விஷயத்த சொல்கிறீங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஜிகேஆர் ஹாஸ்பிட்டலில் நடந்த சம்பவம் வந்து மிக வந்து துரதிருஷ்டவசமானது அப்படின்னு சொன்னாங்க கூட, அந்த அரசாங்கத்தின் முதலமைச்சர், உள்துறை அமைச்சர், ஹெல்த் மினிஸ்டர் எல்லாமே வந்து மமதா பானர்ஜி தான்.
கரெக்ட் கரெக்ட்.
அவங்க வந்து இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும்னு ரேலி அவங்க போகிறாங்க. ஸோ நடவடிக்கை எடுக்க வேண்டியவரே வந்து இந்த ரேலி போகிறது ஒரு ஒரு நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமா இருக்கு இல்லையா?
நாடகம் ரொம்ப நீங்கள் ரொம்ப பாயிண்டில் அடிச்சிட்டீங்க. அதாவது இவங்களே பாவம் பசங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது எங்கேருந்தோ எட்டுநூறு ஆயிரமோ ஆட்கள் வந்து பக்கா ரவுடிங்க வந்து இடத்த உடச்சி அங்கே ஆதாரம் எந்த தரமும் இல்லாத பட்சம் பண்ணிடுறாங்க.
ம்
இது வந்து போலீஸ் போலீஸ் ஆட்களுடைய ஒரு ஒத்துழைப்பு இல்லாமல் எப்படி நடக்கும்? ரெண்டாவது, இந்த அம்மா வந்து ஒரு ரேலி எடுத்து அவனை தொங்க போடணும் தொங்க போடணும்னு சொல்கிறாங்க. ஏம்மா நீ பண்ண மிஸ்டேக்குக்கு நீயே ஒரு டாக்டர் மிஸ்டேக் பண்ணிவிட்டு எங்களை பனிஷ் பண்ணணும் பனிஷ் பண்ணணும்னு சொல்கிற மாதிரி இருக்குது. மூணாவது, அந்த பிரின்சிபலுக்கும் அந்த அம்மாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா இந்த கலாட்டா வந்தோடனே இன்னொரு இடத்துக்கு பிரின்சிபலாக ஷிஃப்ட் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் திருப்பி சுப்ரீம் கோர்ட்டு கலாட்டா பண்ணும்போது officer on special duty attach to health minister, அதாவது செக்ரட்டேரியட்டை சுற்றியே ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல் போஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இப்போ நேற்று செக்ரட்டரி இது சுப்ரீம் கோர்ட்ஸ் எல்லாம் இதெல்லாம் நட முடியாது, இந்த ஆளை சஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். ஆறு நாளாக அந்த பக்கம் அந்த இன்ட்ரோகேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் சொன்ன உள்துறை அமைச்சர், முதல் அமைச்சர், சுகாதார அமைச்சர் மம்தா பானர்ஜி அவனுக்கு மாற்றி மாற்றி போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அங்கே C B I interrogation, supreme court interrogation நடந்துருக்கு. அவ்வளோ மோசம்.
ம்
ஸோ ஏதோ ஒரு கனெக்ஷன் அவங்களுக்கும் இவருக்கும் இருக்குது. இதே மாதிரி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் இந்த இன்டர்வியூவில் நான் அரசியல் பேச விரும்பலை, ஆனால் அந்த பேட்டர்ன் அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படி தான் பண்ணுவார். போலீஸ் இங்கே சரியாக பார்க்கலையா, டேய் உங்கள் போலீஸ்காரன் தான்டா, அந்த போலீஸை எதிர்த்து இவரே ஒரு தர்ணா பண்ணுவார்.
ம்
இதெல்லாம் ஒரு கிமிக். மக்கள் இனிமேல் ஆனால் இனிமேல் மக்கள் இது மாதிரி கலாட்டா பண்ண முடியாது. அது இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் எல்லாருக்கும் தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. இந்த முறை அவங்களுக்கு வந்து வேறு முறையான ஒரு ரிசல்ட் அவங்களுக்காக இருபத்தி ஆறில் காத்து கொண்டு இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் பகிரங்கமாக தெரிஞ்ச ஒரு ஊர்ஜிதப்படுத்த படுத்திய ஒரு உண்மை. பட் நீங்கள் சொன்னால் போல் இந்த பிரின்சிபலுக்கு இப்போ லேட்டஸ்ட்டு ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு முன்னால் அகிஃப் அலி என்கிற ஒரு டெபுட்டி மெடிக்கல் சூப்பரிண்டென்ட், இதே ஆர்ஜி கார், இது வந்து எந்த ஒரு சேனல் இது வரைக்கும் பேசலை, நானும் பேசலை, மக்களுக்கு இது புது நியூஸாக இருக்கும். அந்த அலி சொல்லியிருக்கான், கெஞ்ச கதர்னானா இது மாதிரி இவர் இந்த இந்த பர்டிகுலர் சந்தீப் கோஷ் வந்து பயோமெடிக்கல் வேஸ்ட், இந்த முடி இன்டர் இன்டெஸ்டைன்ஸ் இப்போ நாங்களாம் ஒரு கேன்சர் தான் வெட்டி கிட்டி போட்டுருவோம், எல்லாம் பண்ணுவோம், அதெல்லாம் பங்களாதேஷில் வச்சு என்னமோ ஒரு ட்ரேட் பண்ணி அதில் அங்கே என்னமோ யூஸ் பண்ணுறாங்களாம், அந்த பார்டருக்கு எது தாண்டி போடுறாங்க. இந்த ஆள் வந்து பண்ணிவிட்டு நிறைய காசு பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த காசு மேலிடத்துக்கு போகுதுன்னு நேர்காணலில் டிவி இன்டர்வியூவில் இந்தியா டுடேயோட கொடுத்துருக்காரு. அந்த எவ்வளோ மேலே போயிருக்கு, முதலமைச்சர் வரைக்கும் போகுதான்னு எனக்கு தெரியல. பல யூடியூபர்ஸ்லாம் சொல்கிற மாதிரி சும்மா நீங்கள்லாம் அப்படி நினச்சிங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் டெஃபினட்டாக ட்ரேடிங் பண்ணுறாரு, டெஃபினட்டாக காசு பண்ணுறாரு. முதல் முறையாக பகிரங்கமாக எல்லார் முன்னாலையும் இருபது பர்சன்ட் இருபது பர்சன்ட் கட்டிங். அதே ஆர்ஜி காரில் நம்ம ஒரு பெயிண்ட் அடிக்கணும்னா அதுக்கு ஒரு அஞ்சு லட்சம்னா இந்த ஆளுக்கிட்ட ஒரு லட்சம் கொடுத்த அப்புறம் தான் அந்த அஞ்சு லட்சம் கொடுப்பாங்கன்னு இவர் வந்து ஒரு கமிட்டி முன்னால் சொல்லியிருக்காரு.
ம்
இந்த கமிட்டியில் இருக்கிற அத்தனை பேரையும் திடீர்னு மேலிடம் தூக்கி கமிட்டியே தூக்கிட்டாங்க. இந்த ஆளையும் தூக்கிட்டு வேற எங்கேயோ தூக்கி அடிச்சிட்டாங்க.
ம்
அது மட்டும் இல்லை, சௌமித்ரா பிஸ்வாஸ், இதெல்லாம் எல்லாரும் கூகுள் பண்ணி பார்க்க வேண்டும்.
ம்
சௌமித்ரா பிஸ்வாஸ் இளைஞன், இந்த சினிமாலாம் வர்ற மாதிரி அவன் வந்து இதே மாதிரி தரவுகளும் ஆதரவுகளும் எடுத்து எடுத்து வச்சு இந்த ஆளை பற்றி பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு கழுத்து உடஞ்சி அவன் வந்து தற்கொலை பண்ண மாதிரி தெரிச்சு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபதில் பாவம் இந்த டாக்டர் அம்மா மாதிரி இன்னொரு டாக்டர் அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணி திடீர்னு வெளியிலேருந்து தூக்கி போடப்பட்டோ குதிச்ச மாதிரி வந்தோ கீழே விழுந்து இறந்துட்டா. ஆனால் அது மார்ச் ஏப்ரல் இருபது இருபது இந்த கோவிட் ரொம்ப அதிகமாக இருந்த டைமில் அப்படியே அமுக்கிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பலருக்கு வந்து பல வருஷங்களாக நடந்துட்டு இருக்கிற ஒரு பயங்கர அநியாயம்.
ம்
இதுதான் இதுதான் இது பின்னணி. இந்த ரேப்பை பார்த்தா இவன் அழகாக இருந்தா இவன் ரேப் பண்ணாலாம் இல்லை. இந்த இந்த எவ்வளோ ரேப் கேஸ் நான் பார்த்துருக்கேன் ஜெயகிஷன். ரெண்டு ஷோல்டர்ஸும் உடைச்சு, தொடையும் உடைச்சு, இங்கெங்கெல்லாம் கடிச்சு, நகங்கெல்லாம் பிச்சு, இது வந்து வெறும் ரேப் இல்லை. இது வந்து கொடூரமாக இந்த இந்த பொண்ணுக்கு இந்த என்ன பண்ணுற என்ன பண்ணி காட்டுறேன் பாரு, இந்த எல்லாருக்கும் ஒரு பாடம் கற்று கற்பிக்கிற போல நடத்திய ஒரு கொடூரமான சம்பவம் தவிர இது வந்து ஒரு வெறும் பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு குற்றம் இல்லை என்பது இந்த போஸ்ட்மார்ட்டமில் வந்து அஃப்கோர்ஸ் ஏஸ் ரேப்ட், அதை பற்றி சந்தேகமே இல்லை. அந்த ரேப் வந்து முதல் முறையாக எப்போவுமே ரேப்புக்கு மர்டர் கவராக இருக்கும். இது வந்து மர்டருக்கு ரேப் கவர் ஆயிடுச்சு.
இப்போது சிபிஐட்டு ஒப்படைச்சிருக்காங்க.
கரெக்ட்,
இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பல்வேறு தடயங்கள் அழிக்கப்பட்டிருக்குன்றதெல்லாம் சொல்லப்படுகிறது. ஸோ இது எப்படி தடயங்கள்லாம் அழிக்கப்பட்டு பிறகும் சிபிஐயால் இதை மேற்கொண்டு விசாரணை பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
Good question. நீங்கள் சொன்ன மாதிரி நான் என் வாழ்க்கையில் எந்த ரேப் கேஸும் பார்த்ததில்லை. ரேப் பண்ணிவிட்டு அப்புறம் வெளியில் போய் இந்த பொண்ணுடைய காருக்கு போய் அந்த காரை கம்ப்ளீட்டாக இருக்குது ஜன்னல்லாம் உடச்சி உள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் ரேன்சாக் பண்ணி தேடிட்டு இருந்திருக்காங்க. வேறு ஏதாவது வேறு ஏதாவது ஆதாரம் எடுத்து வச்சிருக்கான்னு பார்த்துருக்காங்க, ஃபைல் கீழ் ஏதாவது எடுத்திருக்காங்க. ஆனால் சுற்றி இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் முன் வந்து நாங்கள் வந்து விட்னஸாக மாறுறோம், நாங்கள் அப்புறம் மாதிரி சொல்கிறோம், என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறோம்னு சொல்கிறாங்க. இது நிறைய போதைப் பொருள்கள், போதைப் பொருள்கள் இருந்தால் ஜெயகிஷன் பல வாட்டி நான் சொல்லியிருக்கேன், போதைப் பொருள்கள், டாஸ்மாக் போன்ற விஷயங்கள், மண்டையை குழப்புற விஷயங்கள் காலி. இது அது இருந்தாலே ஒரு சமுதாயத்துக்கு வினாசி நடக்கும்னு வேதங்களே எழுதியிருக்கு, உபநிஷதங்களே எழுதியிருக்கு. அது பேர் பார்த்தீங்கன்னா பிராந்தி திருஷ்டம். அதாவது அந்த பிராந்தி மாதிரி ஆகி திருஷ்டம். ஆனால் என்ன பியூட்டின்னா அது மூவாயிரம் வருஷம் முன்னால் எழுதினது, இப்போ பிராண்டி திருஷ்டம் ஆயிடுச்சு. அது பார்க்குறதே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிராந்தி திருஷ்டத்தோடு இவங்க பார்க்கும்போது இந்த ரேப்பு கொலை நடக்கும். ஸோ போதைப் பொருள்கள் ஆர்ஜி கார்லேருந்து ரெகுலராக போயிட்டு அது பல கோடி ரூபாய் சர்க்குலேஷன் டேர்ன் ஓவர் வந்து அந்த டேர்ன் ஓவரில் அங்கே இருக்கிற டிஎம்சி எம்பிஸ், ரெண்டு எம்பிஸோட பசங்க இதில் வந்து இன்வால்வ். இதனால தான் இவ்வளோ கவரப் ஆச்சு. இல்லைன்னா இப்படி அலங்கோலமாக எல்லாத்தையும் உடச்சி பார்த்தனே அவ்வளோ எலும்பு உடஞ்சிருக்கு. அதை வந்து தற்கொலைன்னு தற்கொலைன்னு அந்த பிரின்சிபல் சொல்லியிருக்காரு.
எப்படிங்க இந்த பொண்ணுக்கு என்ன லூஸா டே உடச்சி உடச்சி இப்படி யாரும் இப்படி பண்ண முடியாது. அவ்வளோ ஃபோர்ஸோடு நம்ம தொடையை உடச்சிக்கிறது, கா கை உடச்சிக்கிறது, தற்கொலைன்னு சொல்லியிருக்காங்க. அது சுப்ரீம் கோர்ட்டில் Justice Chandrachud, Chief Justice of India கேட்டிருக்காரு, எப்படி நீங்கள் தற்கொலை சொன்னால் it's not correct your honour, it's not correct my லார்டுன்னு கபில் சிபல் சொல்கிறார். எல்லோரும் நெட்டில் போய் இதை பார்க்கலாம்.
ம்
இப்பேற்பட்ட நாடகம் நீங்கள் நடத்துகிறீங்க, நாங்கள் பார்க்குறோன்னு என்னைக்கு மக்களோட விழிகள் திறக்கின்றதோ அன்னைக்கு தான் ஜனநாயகம் நிலவும்.
சார், இதே மாதிரி இன்னொரு விஷயம் எல்லாமே சொல்கிறது விஷயம் என்னென்னா, பெண்கள் மீது இந்த பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருப்பதற்கு காரணம் உடை. இப்போ ஆண்கள் தான் சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து உடை வந்து கவர்ச்சிகரமாக உடை பெண்கள் அணிவதால் தான் இவர்கள் வந்து பால் உணர்வு அதிகமாகி நாங்கள் வந்து இந்த பாலியல் தாக்குதல் பெண்கள் உள்ளாகிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கிறது. ஸோ பெண்கள் மேலே தான் இந்த குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஜெயகிஷன், நீங்கள் அது கேட்ட கேள்வி இது கூட நம்மளுடைய சகோதரிகள் கட் பண்ணி இதை அனுப்பணும் எல்லாத்துக்கும். இது இது பேர் சைக்காலஜியில் விக்டிம் ஷேமிங்.
ம்
விக்டிம் இப்படி இப்போ நடந்ததுனால தான் அப்படி பண்ணாங்க. நான் கேட்குறேன், மகாராஷ்டிராலேருந்து அந்த பலாத்காரம் செய்யப்பட்ட அந்த மூணு வயசு குழந்தை என்ன மாதிரி சில்க் ஸ்மிதா மாதிரி ட்ரெஸ் பண்ணி நடந்துச்சா? அல்லது ஒரத்த நாட்டிலையோ கிருஷ்ணகிரியிலையோ பதிமூணு வயசு குழந்தை பாவம் ஸ்கூல் ட்ரெஸ் போட்டவ அவள் என்ன வந்து டான்ஸ் ஆடிச்சா? இது வந்து எப்படின்னா கரண்ட் கான்செப்ட் ரொம்ப கிளியர். எல்லார்ட்டையும் சொல்கிறேன், திருப்பி திருப்பி சொல்கிறேன். பாரதியார் சொன்னார், பெண்கள் இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் எழுதினார், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை, பார்க்கும் நேராக பொண்ணு கீழெல்லாம் பார்க்காது, நேராக பார்த்தாடா அதனால தான் நான் போனேன். இதெல்லாம் விக்டிம் ஷேமிங். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறிகளும்.
தெரியும்.
அஞ்சாமல் அவங்க போவாங்க மாலுக்கு, அது மைக்ரோ மினி ஸ்கர்ட் போட்டு போவோம். ஆனால் என்ன, செம்மை மாதர் திறம் போவதில்லையாம்னு எழுதியிருக்காரு. இப்பேற்பட்ட பெண்கள் கெட்டு போக மாட்டாங்க.
ம்
அவங்க அவங்க ட்ரெஸ் போடுறாங்க, மேலே நாடு மாதிரி போகிறாங்க. நீ பார்க்குறியா பார்த்துக்கோ, கையை போடாத, கையை போடக்கூடாது. எந்த ஒரு பெண்ணும் எப்படி வேணால் ட்ரெஸ் பண்ணுறாங்கிறது தான் இப்போ கரண்ட் கலாச்சார ஒரு கோட்பாடு. அது அவளுடைய ரைட். இப்போ நீங்கள் சொல்லலாம், இப்போ வந்து இஸ்லாமிய நாடுகளில் வந்து இந்த இந்த நிஞ்சா மாதிரி இந்த ஃபுல் ஹிஜாப் போட்டு போகிறாங்க, அங்கே அவ்வளோ பெருசாக ரேப் நடக்கிறது இல்லைங்கிறது அடுத்த லைனில் நிறைய பேர் எழுதியிருப்பாங்க. அங்கே ரேப் நடக்காதது ஏனென்றால் ஷரியா லா லாவில் நீதியில் எனக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஷரியா நியமத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது ரேப்புக்கு மட்டும் உடனே மரண தண்டனை. இது தெரியுமா? நீங்கள் ஒரு நீங்கள் நாலு பேரை நீங்கள் கத்தியில் குத்திட்டா கூட அன்னைக்கு நைட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயே பேசி அவனுடைய பையனை கூப்பிட்டு அந்த ஹிஜராபான்னு அது பேர், இந்த பிளட் மணி, அப்பா நான் கோச்சிக்கிட்டேன் உங்கள் அப்பனை கொண்டுட்டேன், அந்த காசு இந்த எடுத்துக்கோ நீ எடுத்துக்கோ, இனிமேல் என் பையன் ஒன்றும் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ என் பையன் ஒன்றும் பண்ண ஒன்றும் பண்ணாது, சமாதானம் பேசி போலீஸ் ஸ்டேஷன் வெளியிலே பேசி உள்ளே போகாமல் கொலை பண்ணிவிட்டு வீட்டுக்கு போவாங்க. எங்கே? U A E, Saudi Arabia, Yemen, Syria. ஆனால் பலாத்காரத்துக்கு மட்டும் பிஸ்மில்லா அல்லா ரஹீம் அல்லா ரஹ்மான்னு சொல்லி கல் அடித்து கத்தி வச்சு வெட்டி அழகாக முண்டமும் தலையும் இப்படி போன பல வீடியோஸை நீங்கள் நெட்டில் பார்க்கலாம். நானும் பார்த்து, இதை நான் சொல்லக்கூடாது, எங்கள் அம்மா பார்த்தா கேட்டால் கோச்சிப்பாங்க, ஆனால் மகிழ்ந்திருக்கிறேன் இந்த முண்டங்களை கிரியேட் பண்ணது. இதனால தான் முஸ்லீம் நாடுகளில், இஸ்லாமிய நாடுகளில் ரேப் நடக்கிறது இல்லை, அந்த ட்ரெஸ்ஸு போடுறதுனால இல்லை. அதே போல் டிட்டரண்ட், தண்டனை பயம், தண்டனை பீதி என்கிற கோட்பாடு ஒவ்வொருத்தர் மனசில் கொண்டு வந்தால், ஐயோ அவங்க போட்டுருவாங்கடா நினச்சா பெண்கள் வந்து ஏன் ஏன் ஒன்றும் இல்லாமல் கூட நடந்து போகலாம், ஆண்கள் தொட மாட்டாங்க, பார்ப்பாங்க போவாங்க, அவ்வளவுதான். So the deterrent should be number one. இது ரொம்ப முக்கியமான கான்செப்ட். விக்டிம் ஷேமிங் இல்லை. பெண்கள் can they dress? Yes. பெண் அப்படி ட்ரெஸ் பண்ணால் உனக்கு வந்து, நான் பசங்க கிட்ட பேசுகிறேன், மேல் பாய்ஸ் கிட்ட பேசுகிறேன், அந்த ட்ரெஸ்ஸு போட்டால் உனக்கு வந்து ஒரு இன்விடேஷன் இல்லை, நீ அவளை வந்து தொடணும்னு உனக்கு இன்விடேஷன் இல்லை, நீ பார்க்கணுமா பார்த்துட்டு போ, அது உன் ஹார்மோன்ஸ் அது மாதிரி சுத்தம், ஜாலியாக இரு, ஆனால் நீ அவளை தொடக்கூடாது. அஞ்சு, டிட்டரண்ட். இது மாதிரி ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு, சரி பெண்மைங்கிறது ஏன் முடி நல்லா இருக்கா, நான் பார்க்குறேன் அறுபத்தஞ்சி எழுபது எழுபத்தஞ்சு வயசு பெண்கள் எனக்கு இதுவாக வருவாங்க, பேஷண்ட்ஸாக வரும்பொழுது ஏன் முடி நல்லா இருக்கா டாக்டர் இன்றைக்கி, ஏன் இது நல்லா இருக்கான்னு, அது பெண் பெண்ணுடைய குணமே அது. அது ஒரு அழகாக இருக்கணும், மற்றவங்க என்ன பார்க்கணும். அது எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசுலேயே இருக்குது, அப்போ பதினெட்டு இருபது வயசில் எவ்வளோ இருக்கும்? அதெல்லாம் அமுக்கி ஒரு பொட்டிக்குள்ளே வச்சு நீ ஹிஜாப் போட்டுதுன்னா எப்படி? நான் இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், அப்போ இன்னொரு வகை பண்ணலாமா? சிரியாலெல்லாம் இந்த வந்தானுங்களே ஐசிஸ் வந்த அப்புறம் சொல்கிற போல் தாலிபான் மாதிரி எந்த பெண்ணும் கை கால் கூட காட்டக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், ஒரு கயிறு போட்டு அவங்களை கட்டி ஆடு மாடு கட்டி வச்ச மாதிரி வச்சா அப்போ ரேப் நடக்கவே நடக்காது. அதுதான் பெண்மைக்கு நம்ம கொடுக்குற ஒரு மரியாதையா. பெண்கள் பெண்கள்லாம் பேணி வளர்க்கணும், நடக்க விடுங்கடா, பாருங்கடா, வேணும்டா, கையை வைக்காதீங்கடா, கை வச்சா வெட்டணும். நான் வந்து கொஞ்சம் ரஃபாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த உளவியல் கிளவியல், இந்த ஹியூமன் ரைட்ஸு, இந்த மனித நேயம், மனித உரிமை, அதெல்லாம் தாண்டி நமது பெண்களை பேணி காப்பது ஒவ்வொரு ஆம்பளையுடைய உரிமை, கடமை. ஆண்மைக்கு அதுதான் அழகு, அதுதான் பேராண்மைன்னு எழுதியிருக்காரு வள்ளுவர்.
கண்டிப்பாக டாக்டர். நீங்கள் இன்னொரு விஷயம் நம்ம இதிலேயே தொடர்ந்து நீங்கள் மரண தண்டனை போன்ற விஷயங்கள் பேசும்போது வாஜ்பாய் அரசு இருக்கும்போது இந்த மரண தண்டனை பற்றி ஆலோசனை செய்யப்பட்டது.
கரெக்ட்,
அதுக்கப்புறம் அது வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்கு பல முட்டுக்கட்டைகள் இருந்துருச்சுன்னே சொல்லலாம்.
தோல்வி அடைஞ்சிருச்சு. கரெக்ட் கரெக்ட்,
ஸோ அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் போயிடுச்சு. அது இப்போ இன்னும் அது மாதிரி நீங்கள் மரண தண்டனை இப்போ திருப்பி சொல்கிறீங்க இந்த விஷயங்களை, இது எப்படி நீங்கள் செயல்படுத்தலான்றீங்க நினைக்கிறீங்க?
வெரி குட். நீங்கள் சொன்ன போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து அப்பர் ஹவுஸ் வரைக்கும் போச்சு. ஆனால் ராஜ்யசபாவில் போதிய அளவுக்கு சப்போர்ட் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த நியாயம் ஏன் நான் திருப்பி திருப்பி நான் சொல்லும்போது இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் ரெண்டு மூணு பேர் ஈடுபட்டிருக்காங்கன்னா, இந்த புதுசாக வந்த பாரதிய நியாய சம்ஹிதால கேங் ரேப்புக்கு மரண தண்டனை கொடுக்கலாம். இப்போ நான் சொல்கிறேன் மரண தண்டனை எதுங்க?
நிர்பயா வழக்கு மாதிரி. நிர்பயா
நிர்பயா மாதிரி. நிர்பயாவில் வந்து ம- மரண தண்டனை கொடுக்கலாம். டெக்னிக்கலி இந்த டாக்டர் பிள்ளைக்கு நடந்ததும் கேங் ரேப் தான். அதை வந்து சிங்கிள் மேன் ரேப்பும் அவன் வந்து மென்டலி அவ்வளோ ஸ்டேபிள் இல்லைன்னு பிளான் பண்ணி இவனுடைய விந்தெல்லாம் நாலஞ்சு நாள் எடுத்து வச்சு ஒருத்தனுடைய விந்து அடிச்சு விட்டு ஒருத்தன் தான் ரேப் பண்ணியிருக்கான், ஒருத்தன் தான் பண்ணியிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த போஸ்ட்மார்ட்டம் ஒழுங்காக அனலைஸ் பண்ணி பார்த்தா சுற்றி இருக்கிற சிசிடிவி நிறைய இன்னும் வரல. விட்னஸ் கேட்டோம்னா சாட்சிகளை இது கேங் ரேப்னா இவங்க எல்லாரையும் தூக்கில் போடணும். அதுதான் முதல் விஷயம் பண்ணணும். அது ஒன்று. So single man or multiple man, அது என்ன முக்கியம்? அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். ஸோ அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அவ்வளோ முக்கியம், அதில் ரொம்ப important. One two under twelve under twelve rape பண்ணால் வந்து ஒரு ஒரு சில குறிப்பிட்ட சூழல்களில் மரண தண்டனை விதிக்கலான்னு பாரதிய நியாய சம்ஹிதா சொல்லுது. நான் புது ரூலே இன்னும் வரல, அது வருது. இருக்கிற ரூல் வச்சு இந்த இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு பாலியல் பண்ணுறவங்களாம் ஒன்ஸ் அண்ட் ஃபார், ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து குழந்தைங்கள், ஒரு மருத்துவங்கிற முறையில் சொல்கிறேன், all their life will be different.
ம்
அதோடைய மேரேஜ் லைஃபே வேறு மாதிரி இருக்கும். அது வந்து பாவம் ஒர்க் பண்ணும்போது சமுதாயத்தில் வேறு மாதிரி இருக்கும், ஆஃபீஸில் வேறு மாதிரி இருக்கும், பசங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஏன் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு வாழ்நாள் பூரா மூணு வயசுலேருந்து எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவ்வளோ டார்ச்சர் கொடுக்கறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது? அதுக்கு அவர் கொன்னுட்டு போயிடலாம் நீ.
ம்
ஸோ யங் பீப்புளுக்கு ஆன் the spot யாரெல்லாம் வெயிட் பண்ணுறாங்களோ மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறேன் ஜெயகிஷன். இப்போ நூற்றி இருபத்தி மூணு கேஸு நாலரை வருஷம் பாக்ஸோ பாக்ஸோன்னு சொல்லி வெயிட் பண்ணி வாய்தா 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 வாய்தான்னு வாங்கிட்டு இருக்கேன். டெக்னிக்கலி ஆறு மாதத்தில் ஆறு வாரத்துலேருந்து மூணு மாதத்துக்குள்ளே முடிக்க வேண்டிய கேசஸ். நான் திரும்பி கேட்குறேன் நீதிபதிகள் எல்லாம், ஏன் நீங்கள் வந்து நாலரை வருஷம் தள்ளிட்டு இருக்கிறீங்க? இன்னொரு நீங்கள் கேட்டீங்க அதில் மரண தண்டனை பற்றி. மரண தண்டனை வந்து நிர்பயா கேஸில் கொடுக்காத ஆள் யார்? பதினேழு வயசு. ஏங்க பதினாறு வயசோ பதினேழு வயசோ அவனுக்கு வந்து ரேப் பண்ண தெரியுது. ஒரு கடப்பாரை எடுத்து ஒரு பொண்ணுடைய உயிரினத்துக்குள்ளே போட்டு குடலுக்குள்ளே ரெண்டு மூணு ஓட்டை பட்டு அப்படி பண்ண தெரியுது.
பாட்டில் வேற விட்டுங்க.
ஆனால் அவர் மைனர், பாலுக்கு சப்பி சப்பி கொடுக்குற மைனர்னு விட்டுடுறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், எந்த ஜட்ஜஸ் இந்த ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வராங்களோ விடுறாங்களோ அவங்க வீட்டில் இந்த இந்த ஆளை வந்து டிரைவராக வச்சுக்கிட்டோம். நான் அந்த டிரைவர் அந்த ஜட்ஜுக்கு சல்யூட் பண்ணுவேன். ஆனால் அந்த ஜட்ஜு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நாங்களே பாதுகாப்பு கொடுப்போம். அவங்க வீட்டில் வச்சுக்கிட்டோமே டிரைவராக, சமையல்காரனை வச்சுக்கிட்டோமே, அவங்க வச்சுக்க மாட்டாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் அவங்க வந்து வேலை செய்வாங்க பேரை மாற்றி. அது எப்படி நியாயமாகும்? அது எப்படி பாரதிய நியாய சமிதாவாகும்? ஸோ
நீங்கள் சொல்கிற எல்லாத்திற்கும் இன்னொரு முக்கியமான காரணம், நம்ம வெளிநபர்களை பற்றியே பேசி கொண்டிருக்கின்றோம்.
கரெக்ட்.
அதாவது அவங்க பண்ணுறாங்க, நீங்கள் வாட்ச்மேன் சொல்கிறீங்க, ஒரு டிரைவர், இல்லை இப்போ ரோட்டில் போகக்கூடிய ஒரு பேசஞ்சர், இது பற்றிலாம் நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம். அவன் நிர்பயாலாம் அப்படி தான் சொன்னாங்க. இப்போ நீங்கள் டாக்டரும் கூட வேறு யாரோ செஞ்சாங்கன்னு இருக்கும். ஆனால் பல பெண்கள், எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வயது ஆகிவிட்டது அவங்களுக்கு. இருந்தாலும் அவங்களுக்கு எட்டு வயதிலே தன் சகோதரன், மூத்த சகோதரன் செய்த அந்த வன்கொடுமை என்பது இன்று வரைக்கும் சொல்கிறாங்க. அவனை பார்த்தா நான் கொன்றுவேன், கண்ணில் பார்த்தா கொன்றுவேன், நான் என் குடும்பத்தில் போய் சொல்கிறேன், வீட்டில் யாருமே நம்பலை, அதுக்கப்புறம் இன்னும் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு வயசு ஆனப்போ நான் சொன்ன போது அவங்க இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காத, இது வெளியே சொன்னால் நம்ம குடும்பத்துக்கு அவமானம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து அடக்கி வச்சாங்க. நாற்பத்தாறு வயசு ஆச்சு, இது வரைக்கும் என்கிட்ட சொல்லி அழுது நிற்கிறாங்க இந்த விஷயங்கள். ஸோ அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி எண்பது வயசு ஆனாலும் அது இன்னும் அந்த மைண்டுக்குள்ளே இறங்கிட்டே இருக்கும். She is a Malaysian girl.
Ah
அது அது மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு இது போன்ற சொந்த நிகழ்வுகளே ஏற்படும் போது அதை தடுப்பது எப்படி டாக்டர்?
வெரி குட். நான் வந்து ரொம்ப வெட்கி தலை குனிகிறேன். ஒரு ஆம்பளையாக பிறந்துட்டோம், இது மாதிரி ஆம்பளைங்க பண்ணுறாங்க, தாத்தா வந்து அங்கே இருக்கிற சின்ன பிள்ளை பண்ணுறான், மாமா பண்ணுறான், அண்ணன் பண்ணுறாங்கிறது நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட். எயிட்டி செவன் பர்சன்ட் எல்லாம் ஒழுங்காக கேட்டுங்க, எண்பத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் குடும்பத்துக்கு இருக்கிற உள்வட்டத்தில் இருக்கிற ஆளுங்க தான் கையை போடுவானுங்க.
ம்
என்ன பண்ணுறது, கன்றாவித்தனம். அது அதான் சொன்னேன் சார், சமயம் ஆம்பளையாக பிறந்தது கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஒரே ஒரு வகை தான், ஒரே ஒரு வழி தான். எல்லோரும் நம்ம என்ன சிசிடிவியில் பார்த்துட்டு இருக்க முடியும்? அஞ்சு வயசு அஞ்சு வயசுக்கு மேலே இருக்க மேலே இருக்கிற அத்தனை பெண்களுக்கும் பேட் டச் குட் டச் என்னன்னு கற்றுக் கொடுக்கணும். விஞ்ஞான ரீதியில் உளவியல் படி பல ஸ்டடீஸ் இருக்குது. டூ இயர்ஸாக, த்ரீ இயர்ஸாக, எயிட் இயர்ஸாக, செவன் இயர்ஸ் எல்லாம் பண்ணி அஞ்சு வயசுக்கு மேலேயே பெண்களுக்கு இது மாதிரி ரெண்டு வாட்டி இப்படி பட்டுச்சுன்னா, இப்பேற்பட்ட இந்த ஜோன்ஸ், இந்த செக்ஷுவல் ஜோன்ஸில் பட்டுச்சுன்னா, வெறும் விரலை தொட்டு போகிறவன் வந்து அப்படி ஆப்வியஸ்லி தேர்ஸ் நோ செக்ஷுவல், இங்கே மட்டும் தொட்டு போகிறவன் செக்ஷுவல் இன்டென்ட் இல்லை. ஆனால் இந்த ஜோன்ஸ், இந்த பிரெஸ்ட் ஜோனு, ஆம்பிட்டு, கிராயின் இப்படி இருந்துச்சுன்னா, பட்டக்கெலாம் இருந்துச்சுன்னா நீ உடனே ரிப்போர்ட் பண்ணு. Reporting a sexual abuse something you should be proud ஆஃப்னு நம்ம பெண்கள்கிட்ட சொல்லணும். ஐயோ மானபங்கம், ஏ என்னடா மானபங்கம், உன்னோட தங்கச்சி உன்னால் பார்க்க முடியல, உன்னோட வீட்டில் இருக்கிற பொண்ணு பார்க்க முடியல, மானபங்கம். நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட். ஐயோ நம்ம வீடு குடும்பத்தோட மானம், அட என்னைக்கு நீ உன்னோட பொண்ணு வீட்டில் இருக்கிற பொண்ணை வந்து உன்னால் பாதுகாப்பு கொடுக்க முடியல, உன் மானம் கப்பல் ஏறிடுச்சு. அந்த மானபங்கம் மானபங்கம் பார்க்காம குடும்பத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி வந்துச்சுன்னா, இப்போ இந்த பதிமூணு வயசு பொண்ணோட பேரண்ட்ஸை நான் ரொம்ப என் ஹேட் ஆஃப் எடுத்துகிட்டு நான் சல்யூட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க போல்டாக போயிருக்காங்க. நமக்கு எதுக்குடி அந்த வம்பு நினைக்காம. ஏங்க ஒரு ரெண்டு பேர் பார்ப்பாங்க, அப்புறம் நூறு பேர் வந்துட்டு அப்புறம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அதுக்கு வந்து பெரிய உதாரணம் அந்த மீ டூ தான்.
ம்
ஸோ நான் என்ன coming back to the point, பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் எனக்கு தெரிஞ்ச one lady is there, Missus ரெட்டின்னு, அவங்க சென்னையில் தான் இருக்காங்க. ரொம்ப நல்லா ஸ்கூல் ஸ்கூலாக போய் இது சொல்கிறாங்க. அது பெண்கள் பெண்களுக்கு சொன்னால் நல்லாயிருக்கும் நம்ம சொல்கிறதோட. ஒவ்வொரு ஸ்கூலாக எடுத்து இது மாதிரி நீங்கள் இதுதான் பேட் டச் குட் டச். நம்ம வீட்டில் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி வாத்சாயனா எழுதுனதும் த இந்தியாவில் தான். ஆனால் இந்தியாவில் வந்து செக்ஸு ஆ செக்ஸு வேணாம், வயலன்ஸ் தான் ஆக்சுவலாக உடம்புல worst, sex is not that bad.
இதுதாம்மா செக்ஸு, இது மாதிரி உனக்கு செக்ஸ் பண்ண நினச்சி பண்ணுவாங்க, நீ சின்ன பிள்ளையா இருக்க, உனக்கு அஞ்சு ஆறு வயசு தான் ஆகுது, ஆனால் உனக்கு பன்னெண்டு பதிமூணு வரும்போது உனக்கு வயசாகும்போது இது மாதிரி பண்ண வரலாம் அப்படின்னு என்றைக்கு நம்ம எடுத்து சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அப்போ வந்து இந்தியா வந்து ஃபார்வர்ட் கண்ட்ரி ஆகும். இது வரைக்கும் பேக்வர்ட் கண்ட்ரியாக இருக்குது, இப்போதைக்கும் ஆக்வர்ட் கண்ட்ரியாக இருக்குது, இனிமேல் தான் ஃபார்வர்ட் கண்ட்ரி ஆகும். நாமும் எடுத்து நம்ம பிள்ளைங்கக்கிட்ட this is good touch, this is bad touch எடுத்து சொல்லி பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சொல்லி இந்த எல்லாருக்கும் இந்த இந்த ஆப் எல்லாரும் Tamil Nadu is lucky to have that app, தயவுசெய்து எல்லாரும் யூஸ் பண்ணணும். கடைசியாக அஞ்சு ஆறு வயசுக்கு மேலேயே பிள்ளைங்களுக்கு இந்த சின்ன பெப்பர் ஸ்ப்ரே, இப்போ எங்கள் ஃபவுண்டேஷன் மட்டும் எல்லோரும் நான் அப்பீல் பண்ணுறேன், those who can do C S R, நீங்கள் நீங்கள் அங்கங்கே இடத்துல பண்ணுங்கள். ஒரு கல்லூரி பெண் கல்ல பல்லு கல்லூரிக்கு போய் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் சின்ன இந்த மேஸ் ஒரு பெப்பர் ஸ்ப்ரே பாட்டில்ஸ், பாட்டில் இல்லை அது ஒரு சின்ன கேன் மாதிரி, அவங்க let them carry.
ம்
நீ இப்போ இப்போ உன்னோட மற்ற பிள்ளைங்களோட சண்டை போடும்போது யூஸ் பண்ணாத, எவனாவது ஒருத்தன் வந்தால் தான் யூஸ் பண்ணணும் அப்படி நம்ம பண்ணோம் என்றால், ஏன்னா நாலஞ்சு பஃப் இருந்தால் போதும். இவ டெய்லியும் ஒருத்தன் வரப்போகுது இல்லை, ஒரு பெண்ணுக்கும் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் எப்பாவது ஆக போகுது. அப்போ ஆண்களுக்கும் கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். கடைசி பாயிண்ட் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, ஆண்களுக்கு என்ன ஆண் ஆதிக்கங்க, நான் தொடுவேன் அவன் என்ன பண்ணுறது, அதை முதல்ல நம்ம பிளாக் பண்ணோம். நான் இது சொல்லும்பொழுது இன்றைக்கி இன்னொரு ஒரு ஒரு லேடி சொல்லிட்டு இருந்தாங்க என்கிட்ட, டாக்டர் நீங்கள் வந்து பெண்கள் எப்படி பண்ணணும் பெண்கள் எப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, யார் பண்ணுறது இதெல்லாம்? பெண்களாக பண்ணுறாங்க, ஆம்பளைங்க தான் பண்ணுறாங்க. நீங்கள் ஆம்பளைங்க ஆண் காலேஜுக்கும் கல்லூரிகளுக்கும் பள்ளிகளுக்கும் போய் டேய் ஃபிகர் நீ நீ சொன்னீங்கன்னா நான் ஒவ்வொரு காலேஜாக போய் சொல்வேன், ஃபிகர்னு சொன்னால் டே நான் நானே செருப்பால் அடிப்பேன். பெண்கள்கிட்ட சொல்லாமா எவனோ ஃபிகர்னு சொன்னால் செருப்பால் அடிங்க. அதே மாதிரி இந்த பெண்களை வந்து நான் இப்படி பண்ணுவேண்டி, ஏ என்ன பண்ணுவேண்டி, என்ன அடின்னு சொல்லி அந்த பெண்ணு பயந்துட்டு போகிறது, இந்த சிவா மனசு சக்தி மாதிரி ஒரு அது மாதிரி ஒரு ஒர்ஸ்ட் படம். அது மாதிரி படம் இருந்தாலே அந்த அந்த ஊரில் ரேப்பு நடக்குங்க. என்ன வேணால் பண்ணிட்டு போகலாம். ஒரு ஒரு நம்ம எல்லாம் ஒன்று சிரிச்சுட்டு ஒரு பாப்கார்னை வாங்கி அதில் வந்து என்னமாலாம் சீஸ் எல்லாம் போட்டு ஆட்டிக்கிட்டு ஒரு டயட் கோக் கூட ஒரு கோக் கூட சிரிச்சுக்கிட்டு இது மாதிரி படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போனோன்னா இது மாதிரி தான் நடக்கும் நம்ம சமுதாயத்துக்கு. பெண்கள் எல்லாம் சேர்ந்து இது மாதிரி பெண்களை கொச்சப்படுத்துகிற எந்த ஒரு படத்தை நம்ம பார்க்க மாட்டோம்னு நம்ம தமிழ் பெண்கள் ஒரு நானூறில் போட்டிருக்கு. ஒரு அம்மா வந்து போர்க்களத்தில் போய் பாலோட போகுதான், என் பையனுக்கு இந்த பக்கம் அம்பு போச்சா அந்த பக்கம் போச்சா, இந்த பக்கம் போனால் நான் விட்டு வைப்பேன், அந்த பக்கம் போனால் ஏமா அவன் தான் செத்து கிடப்பான்னா என் முளையை வெட்டிடுவேன், இதை தான் நான் பால் குடிச்சான் சொல்லி கடைசியில் பார்த்துட்டு சந்தோஷத்தோடு வீட்டுக்கு திரும்பிச்சு, ஏன்னா அம்பு சரியான இடத்துல போச்சுன்னு வந்த பெண்கள், அப்பேற்பட்ட வீர வீராங்கனைகள் வாழ்ந்த தமிழ்நாடு. அப்படி இருந்த ஆண்கள் இதை போய் இந்த ஃபிகர் கிகர் தயவுசெய்து இன்னைக்கிலேருந்து பார்த்துருக்கிற பசங்க யாரும் பெண்ணை ஃபிகர்னுங்காதீங்க, பெண்ணை கரெக்ட் பண்ணலாம், தூக்கலாம், இதெல்லாம் நடக்கவே கூடாது. ஆண்கள் என்றைக்கு பெண்களை வந்து மதிக்க ஆரம்பிக்கிறது நம்ம மிஸ்டேக் கூட தான். ஆண்கள் கல்லூரிகள் நம்ம போய் நம்ம எல்லாம் சொன்னோன்னா இதை மாற்றுவோம். இல்லைன்னா ஜெயகிஷன் நீங்கள் சொன்னால் போல் முதநாடு, கிருஷ்ணகிரி, மகாராஷ்டிரா, கல்கட்டா, ஹிமாச்சல் இது மாதிரி நடந்து எங்கே பார்த்தாலும் இது மாதிரி ஆகிடும், சமுதாயமே அப்படியே அழிஞ்சு போயிடும்.
கண்டிப்பாக டாக்டர், நமது பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி டாக்டர்.
நன்றி ஜெயகிஷன், நன்றி நேயர்களே.
நேயர்களை மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.